நடுரோட்டில் ஒரு கொலை. இது ஒரு சஸ்பென்ஸ் கதை. பட்டப்பகலில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் பறந்து கொண்டிருந்த வாகனங்களுக்கு நடுவே திடீரென அலறி அடித்தபடி மரண பயத்தோடு நடுரோட்டில் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தான் ஒருவன். அவன் ஏன் எதற்காக இப்படி அலறி அடித்துக்கொண்டு ஓட வேண்டும் என புருவங்களை சுருக்கிய பலருக்கு விடை அடுத்த சில நொடிகளிலேயே தெரிந்து போனது. அலறி அடித்தவனின் பின்னே 5-6 மீட்டர் இடைவெளியில் முரட்டு முகவெட்டில் ரவுடி சாயலில் இருந்த ஒருவன் அரிவாளை ஏந்தியபடி கண்களில் கொலைவெறியை தாங்கியபடி துரத்தி கொண்டிருக்க, வாகன ஓட்டிகள், பயணிப்பவர்கள், பாதசாரிகள், பிச்சைக்காரர்கள், பிளாட்பார கடை வைத்திருப்பவர்கள், கையேந்தி பவனில் உண்பவர்கள் என சகல அனைவரும் சற்று நேரத்தில் நடக்கவிருக்கும் சம்பவத்தை தடுக்கத் தோன்றாமல் அச்சத்தோடு வைத்த கண் வைத்தபடி பாதுகாப்பான இடத்திலிருந்து வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஐயோ, யாராச்சும் என்னை காப்பாத்துங்களே! முன்னால் ஓடிக்கொண்டிருந்தவனின் அபாய குரல் காற்றில் கரைந்து போனது. யாருமே அவனை காப்பாற்ற முன்வரவில்லை. மொத்த சாலையும் ஸ்தம்பித்து நின்றுவிட அந்த இருவர் மட்டும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தனர். அவர்களிடம் இருந்த தூர இடைவெளி மட்டும் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் அரிவாள் வைத்திருந்தவன் முன்னாடி ஓடிக்கொண்டிருந்தவனை வெகு சாமர்த்தியமாக தடுத்து மடக்கி பிடித்தான். அவன் முகத்தில் ஓங்கி குத்து ஒன்றை விடுத்து அவனை நிலைகுலையச் செய்து கீழே விழவும் வைத்தான். அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என அச்சம் கலந்த ஆர்வத்தில் இருந்தனர் அங்கே குழுமிக் கொண்டிருந்த மக்கள் கூட்டம். தன்னை சற்றும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளாமல் அதே கொலை வெறியோடும் வேட்டையாடும் உக்கிரத்தோடும் குளிரில் விடைத்த கோழியைப் போல உயிர் பயத்தில் நடுங்கி விழுந்து கிடந்தவனை கிட்டத்தில் நெருங்கி வேர்வை துளிகள் அரும்பி அவன் கழுத்தை குறிப்பார்த்த அருவாள் ஓங்கிய நிலையில் கட் கட்! நடந்த அனைத்தையும் அருகே மறைவிடத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த டைரக்டர் உரத்த குரலில் கத்த, அரிவாள் வைத்திருந்தவன் தன் முகத்திலிருந்த கொலைவெறியை மறைத்து சகஜமாகி அரிவாளை கீழே இறக்கினான். கீழே கிடந்தவனை கை கொடுத்து தூக்கி எழுந்து நிற்கவும் உதவினான். இருவரும் ஒன்றாக நேராக டைரக்டர் முன்னால் ஆஜரானார்கள். அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மக்கள் வாயடைத்து போய் நின்றனர். டே ராஜபாண்டி, கட் கட்னு நான் மட்டும் கத்தி சொல்லலேனா நிஜமாவே அவன் கழுத்தை கட் பண்ணியிருப்ப போல. அரிவாள் வைத்திருந்த ராஜபாண்டியை பார்த்து பல்வரிசை தெரிய சிரித்தார் டைரக்டர். பக்கத்தில் இருந்த கேமராமேனும் உதவியாளர்களும் டைரக்டர் ஏதோ பெரிய ஜோக் சொன்னதைப் போல கூடவே விழுந்து விழுந்து சிரித்தனர். சீன் சூப்பராக வந்திருக்கியா, சும்மா சொல்லக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கீங்க. டைரக்டரின் பாராட்டு பத்திரம் பெற்ற அந்த நடிகர்கள் இருவரும் ஆஸ்கார் அவார்டு வாங்கிய பீலிங்கில் இருக்க உடனே கேமராமேன் பக்கம் திரும்பிய டைரக்டர், யோ கேமரா, ஜனங்க அதிகமாக இருக்கிற நடுரோட்டில் இந்த கொலை சீன் வச்சா ஒரு பிரச்சனையும் வராதுன்னு அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேனே, இப்போ பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே ஜனங்க வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறாங்க, நமக்கு ஒரு இடைஞ்சலும் கொடுக்கல. இது ரியல் கொலைன்னு ஜனங்களை நம்ப வைக்கத்தானே நம்ம மறைஞ்சிருந்து ஷூட் பண்ணோம். இப்போ நிஜமாவே ஒரு கொலை விழுந்தா எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அப்படி தானே இப்பவும் இருக்காங்க. நடு ரோட்டில் எது நடந்தாலும் வேடிக்கை பார்க்கறது தானே நம்ம ஜனங்களோட பொழப்பு. எது எப்படியோ நாம் எதிர்பார்த்த மாதிரியே இந்த கொலை சீன் ரொம்ப அருமையாக வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சீனை ஓகே பண்ணிடு. யோ உதவி, அடுத்த சீனுக்கு ஆக்டர்ஸ் எல்லோரும் ரெடி ஆயிட்டாங்களான்னு போய் பாரியா. சாலையில் குழுமியிருந்த மக்கள் கூட்டம் அங்கே கொலை விழாத ஏமாற்றத்தை மறந்துவிட்டு வழக்கம் போல இந்த சினிமா படப்பிடிப்பு குழுவையும் ஆர்வத்தோடு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர்.